எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபகோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி, என்னுடைய இதயத்திலே ஜோதிட ஞான தீபத்தை ஏற்றி வைத்த என்னுடைய தந்தையார் அவர்களுடைய பொற்பாதங்களை தொழுது, என்னுடைய வண்ணத்தமிழுக்கு எண்ணத்தமிழுக்கு சாயம் தந்த வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவர்களை நாளும் அழுது கொண்டும் தொழுது கொண்டும் அவருடைய நூல்களை வாசித்து வருகிற காரணத்தால் இவர்களை வணங்கி இன்றைய ஜோதிட பதிவை தமிழ் கூறும் நல் உலகத்திற்கு தருவதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அவர்கள் கேட்ட ஒரே கேள்வி, என்னுடைய மகன் மருத்துவர் ஆவாரா? பல்வேறு ஜோதிட நிபுணர்களெல்லாம் மருத்துவர் ஆவார்கள் என்று சொன்னார்கள். நான் சில பாடல்களை சொல்லி சில விதிகளை சொல்லி இவர் மருத்துவ படிப்பில் சேர்வார். இப்பொழுது சேர்ந்திருக்காங்க. ஒரு மாசத்துல அவங்க அந்த சூழ்நிலை பிடிக்காமல் அல்லது அதனுடைய பாடத்திட்டத்தை இதயம் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் பொறியியல் துறைக்கு திரும்புவதற்கு மனம் ஆசைப்பட்டு பொறியியல் துறையில் சேர்ந்து விட்டார்கள். அப்போ ஒரு ஜாதகத்தை எடுத்த உடனே எடுத்து சொல்ல வேண்டும். எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடமல்ல, எடுத்து சொல்ல வேண்டும். RMS astro academy பலர் நடக்காத பாதையில் பயணிக்கிறது. விதிகளுடனும் சுருதிகளுடனும் உதாரண ஜாதகத்துடனும் ஆதார சுருதிகளுடனும் நாங்கள் பயணிக்கிறோம். இது பலர் நடக்காத பாதை. 1, 5, 9 அதிபதிகள் வலுப்பெற்றவர்கள் பாரம்பரிய பாதையில் பயணித்து வெற்றி கொடி நாட்டுவார்கள். இல்லை என்றால் காணொளி பார்த்துவிட்டு கைதட்டு தட்டிவிட்டு சென்று விடுவார்கள். பிறந்த தேதி சொல்கிறேன். ஜாதகர் ஆண், பிறந்த தேதி 12/9/2006, 2:08 PM, Erode மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. தனுசு லக்னம், லக்னத்தில் மாந்தி, 4இல் ராகு, 5இல் சந்திரன், கடகத்தில் சனி பகவான்.
சூரியன் சுக்கிரன் சிம்மத்தில், கன்னியில் செவ்வாய் புதன் கேது 10ஆம் இடத்துல, குரு 11ல், சூரிய தசை 4 வருஷம் 11 மாதம் இருப்பு, கிருஷ்ணபக்ஷ சஷ்டி திதியில் பிறந்திருக்காங்க. மேசமும் சிம்மமும் திதி சூனிய ராசிகள், செவ்வாயும் சூரியனும் திதி சூனிய ராசி அதிபதிகள். நவாம்சம் கன்னி லக்னம், 3இல் சூரியன், 4இல் சந்திரன், 5இல் கேது, 6இல் புதன் சனி பகவான் கும்பத்தில் நவாம்சத்தில், செவ்வாய் 7ல், 8ல் குரு பகவான், 10ல் மாந்தி, கடகத்தில் ராகு, சுக்கிரன் சிம்மத்தில். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்தோன்னே இப்போ நடக்கிற திசை செவ்வாய் திசையில் புதன் புத்தி நடந்து கொண்டு இருக்கிறது. செவ்வாய் 10இல் இருக்கிறார், புதன் கேது சேர்க்கை இருக்கிறது, ராகு பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே ஒரு மருத்துவத்துறைக்கு செல்வார்கள் என்று சொல்கிற பொழுது முதலில் நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். எந்த ஒரு ஜாதகத்திலும் யோகம் என்று இருந்தால் லக்னாதிபதி பலம் பெற்று இருக்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் லக்னாதிபதி குரு 11இல் இருக்கிறார், நவாம்சத்தில் மேசத்தில் இருக்கிறார். இந்த 10ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அவர் ஆயில்ய நட்சத்திரத்திலிருந்து பார்க்கிறார். 10ஆம் அதிபதி 10இல் வலுப்பெறுகிறார். எனவே தொழிலை தீர்மானிப்பதற்கு மங்களேஸ்வரியம் சொல்கிற விதியான ஒன்று, 10ஆம் அதிபதி நின்ற நவாம்ச அதிபதியினுடைய தொழிலை செய்வார்கள் என்று ஒரு விதி இருக்கிறது. 10ஆம் அதிபதி வலுப்பெற்றுவிட்டால் அந்த தொழில்தான் அவருக்கு நிரந்தரமாக அமையும். அதுக்கும் லக்னாதிபதி தொடர்பு பெற்றுவிட்டால் அந்த தொழிலில் பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து இறந்து போகிற வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ மருத்துவர் ஆவதற்கு பல விதிகள் இருக்கிறது. முதலில் பாடலை பார்ப்போம். புலிப்பாணி 43வது பாடல், புலிப்பாணி 300. சூடப்பா சந்திரனார் 3 7 5 சுத்த இந்து 12இல் தனித்திருக்க மாடப்பா மந்திரங்கள் செய்வான் காலை மகத்தான வாதமோடு வைத்தியம் செய்வான் கோடப்பா குடும்பம் அது விருத்தியாகும் குவளையத்தில் எதிரிக்கு மார்பிலானி வீடப்பா போகரோட கடாச்சத்தாலே விதியறிந்து புவியோர்க்கு விளம்புவாயே. சுத்த இந்து தனிச்சிருக்கணுங்கிறாங்க. 5ஆம் இடத்துல சந்திரன் தனிச்சிருக்கிறார், தேய்பிறை சந்திரன் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அந்த சந்திரனை விரையாதிபதியான செவ்வாய் பார்க்கிறார். செவ்வாயுடன் புதன் கேது இணைந்திருக்கிறார்கள். அடுத்தது ஜோதிட பிரம்மாண்ட சேகரம்னு ஒரு பாடல். கரும்பாம்பும் கலைமதியும் விரயமேற வலுவிழந்த மந்தன் கருமத்தை கண்ணால் கண்டிட கருமத்தோன் கருமத்தில் வலிமை பெற்று உதித்த மாந்தர் உடலை இருகூறாய் பிளந்திடும் கருத்தரு மருத்துவன் கான் என்று ஒரு பாடல் இருக்கிறது. 12ஆம் இடத்துக்கு ராகு செவ்வாய் தொடர்பு. இப்போ 11இல் குரு இருக்கிறார், சுயசாரம் பெற்றிருக்கிறார். லக்னத்தை விரையாதிபதி செவ்வாய் பார்வையிடுகிறார். செவ்வாய் சூரியன் சாரம் வாங்கியிருக்காங்க. சூரியன் 9ல் சுக்கிரனோட இருக்காங்க. புதன் சூரியன் சாரத்தில் இருக்காங்க. கூட கேதுவும் இணைந்திருக்கிறார். இப்போ இந்த ரெண்டாம் அதிபதியான சனி பகவான் ஆயில்ய நட்சத்திரத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடத்துல செவ்வாய் புதன் கேது இருக்கு. அப்ப 10ஆம் அதிபதி 10இல் வலுப்பெற்று விட்டால், 2 10 தொடர்பு வந்துவிட்டால் அவர்கள் அந்த 2ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் என்ன காரகத்துவத்தை குறிப்பிடுகிறார்களோ அதை எடுத்தால் வெற்றி அடைவார்கள். பொதுவாகவே இந்த 10ஆம் இடத்துல செவ்வாய் சூரியன் அல்லது சனி பகவான் சம்பந்தப்பட்ட பிஇ படிக்கலாம். செவ்வாய் புதன் கேது இவங்க புதன் அங்கே ஆட்சி உச்சம் பெறுவதனால ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்லது இந்த சைபர் கிரைம் இது மாதிரியான விஷயங்கள் அல்லது மத்திய அரசு வேலைக்கான விமானம் தொடர்பான விஷயங்களை படிக்கலாம்னு நம்ம சொல்லியிருக்கோம். அவங்க ஏரோநாட்டிக்ஸ் எடுக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அல்லது விமான அந்த இன்ஜின்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுக்குரிய படிப்பை எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன் இவர்கள் அந்த நீட்டு தேர்வில் அந்த வகுப்பில் போய் சேர்ந்துட்டு திரும்பவும் அதிலிருந்து ஒரே மாதத்தில் பின்வாங்கிட்டாங்க? அதுக்கு காரணம் இருக்கிறது. ஒருவர் ஜாதகத்தில் சில பாடல்கள் பொருந்தி வரும். அந்த பாடல்களை நாம் அப்படியே எடுத்துக்க கூடாது. பாடல்கள் பொருந்தி வருவதற்கு துணை விதிகள் தூண்களாக செயல்படும். அதைத்தான் எங்கள் கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்கள் சொல்லுவாங்க. ஒரு பாடலை அப்படியே எடுத்து பொருத்தி பார்த்துக்க கூடாது. விதிகளும் விதி விலக்கையும் சமன் செய்து சீர்தூக்கி பார்த்தால் வெற்றி பெற்ற ஜோதிடாவதற்கு வாய்ப்புகள் அதிகம். எனவே ஒரு ஜாதகத்தை பார்த்தோம்னா கிரகம் நின்ற பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், ஆதிபத்திய பலன், சேர்ந்தவர், பார்த்தவர், திதிசூனியம், அஸ்தங்கம், நீசம், வக்ரம், நட்பு, சமம், பகை, நவாம்சத்தில் கோள்களின் நிலை, கோச்சாரத்தின் நிலை, திசாபுத்தி ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். இவர் ஏன் மருத்துவத்துறைக்கு போகணும்னா செவ்வாய் திசையில புதன் புத்தி நடக்குது, சூரியன் சம்பந்தப்படுறதுனால அந்த துறைக்கு போறாங்க. ஆனால் 10ஆம் அதிபதி வலுவா இருக்கிறதுனால நவாம்சத்துல கும்பத்துல புதன் சனி சேர்வதனால இவர்கள் அந்த துறையிலிருந்து விலகி வேறொரு துறைக்கு பயணித்திருக்கிறார்கள், பயணிப்பார்கள் என்பது விதி. சரி, ஒருத்தர் மருத்துவர் ஆகணும், அதுக்கு என்னென்ன விதிகள் இருக்கணும்னு கேட்டீங்கன்னா எங்க கொடிக்கம்பம் ஐயா SP Somasundaram ஐயா அவர்களுடைய விதிகளை உங்களுக்கு அப்படியே தருகிறேன், மாற்றாமல். 10ஆம் இடத்தில் சூரியன் செவ்வாய் கேது அமர வேண்டும், அல்லது 10ஆம் அதிபதியுடன் சூரியன் செவ்வாய் கேது இணைய வேண்டும், அல்லது 6ஆம் அதிபதியுடன் சூரியன் செவ்வாய் கேது தொடர்பு வேண்டும், 6ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் தொடர்பு வேண்டும். இங்க 6ஆம் அதிபதி யாருங்க? சுக்கிரன், தொடர்பு இல்லை. 8ஆம் அதிபதியும் 10ஆம் அதிபதியும் தொடர்பு பெறலாம். இப்ப சந்திரனுக்கு அந்த தொடர்பு இருப்பதாக தெரியவில்லை. லக்னாதிபதி கெட்டாலும் பலத்தோடு மறைந்தாலும் மருத்துவர் ஆவார். லக்னாதிபதி கெட்டாலும் பலத்தோடு மறைவனும், ஸ்தான பலம் இருக்காமல் இருந்தால் அவங்க மருத்துவர் ஆவாங்க. இங்க லக்னாதிபதி 11ல தான் இருக்கிறார், சுயசாரம் பெற்று இருக்கிறார். அப்ப லக்னாதிபதி 11இலிருந்து சுயசாரம் பெற்றால் அவங்கெல்லாம் ஒயிட் காலர் ஜாப், விரல்ல அழுக்குப்பட மாட்டாங்க. அந்த அளவுக்கு தான் அவங்களுக்கு வாழ்க்கை அமையும்.
தெய்வ அனுகூலமும் இருக்கும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல சனி பிளஸ் செவ்வாய் தொடர்பு பெற்றால் அவங்க பிஇ படிக்கலாம். 10இல் ராகு சுக்கிரன் சேர்ந்தா ECE படிக்கலாங்கிறது எங்கள் கொடிக்கம்பம் ஐயாவுடைய வாக்கு. மேலும் இங்கே புதன் சாரதுனால கேது பகவான் சேர்றதுனால அவர்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அல்லது இந்த விமானம் அது மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டால் அது சார்ந்த படிப்பில் ஈடுபடப்பட்டால் அவங்க ரொம்ப விசேஷமாக இருக்கலாம். இதில் மிக முக்கியமான குறிப்பு, 5ஆம் அதிபதியாக வருகிற செவ்வாய் பகவான் திதி சூனிய ராசி அதிபதியாக வந்து 10இல் அமர்கிறார். அவர் 9இல் இருக்கக்கூடிய சூரியனுடைய சாரத்தையும் பெறுகிறார். அப்போ எனவே ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே 10ஆம் இடத்துல சூரியன் அல்லது செவ்வாய் கேது இருக்குது, இந்த தொடர்பு இருக்கிறதுங்கிறத விட அவர்களுக்கு எந்த விதத்திலேயாவது லக்னாதிபதி 6ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தொடர்பு இருந்தால் ரொம்ப விசேஷம். 8ஆம் இடங்கிறது ஆயில் இல்லைங்களா, 6ஆம் இடங்கிறது சர்வீஸ், 10ஆம் இடங்கிறது தொழில். அப்போ எந்த விதத்திலேயாவது சூரியன் செவ்வாய் கேது 6ஆம் இடம் 10ஆம் இடம் தொடர்பு பெற்றால் அவர்கள் உறுதியாக மருத்துவர் ஆவார்கள். அப்படி இல்லைன்னா மருத்துவர் ஆவதற்கு அவர்கள் ஆசைப்படுவார்கள். எல்லோரும் ஆசைப்படலாம், தவறு கிடையாது. ஏனென்றால் எல்லோருக்கும் கிரகங்கள் இருக்கிறது, ஜாதகங்கள் இருக்கிறது. ஆனால் ஆசைப்பட்டதை அடைவதற்கு ஜாதகத்தில் யோகம் வேண்டும். யோகம் இல்லை என்றால் ஆசை நிராசையாக ஆயிரும். எனவே பணமும் பொருளும் நேரமும் அலைச்சலும் ஒரு இடத்துல நம்ம செலவு பண்றோம்னா அதுக்கு பயன் வேணும் இல்லைங்களா? எனவே நீங்கள் இது மாதிரி விஷயங்களை கவனித்து உங்கள் குழந்தைகளுக்கு எது பிடிக்குமோ எது வருமோ அவர்கள் என்ன விருப்பப்படுறார்களோ அதை படிக்க வைத்தால் அவர்கள் வாழ்வில் மிகச்சிறந்த வெற்றி அடைவார்கள். அம்மா அப்பாவுக்காக பிடிச்சதை படிக்கிறது, அல்லது உற்றார் உறவினர்களுக்காக படிக்கிறது, அல்லது நம்ம காம்ப்ளெக்ஸில் பக்கத்தாள் வீட்டுக்காரர் அவங்க படிச்சிருக்கான்னு படிக்கிறது, இது மாதிரி ஒப்பீடு செய்து படிக்க வைப்பது அவர்களுக்கு மன உளைச்சலை தந்துடும். படிப்பு என்பது சுகமாக ஒரு ஆற்றில் நீந்துவதைப் போல, ஒரு நந்தவனத்தில் நடப்பதை போல, விரும்பிய உணவுகளை உண்பதைப் போல, காதலியின் கரங்களைப் போல, மனைவியினுடைய அன்பை போல, தாயினுடைய பாசத்தை போல, தந்தையினுடைய அறிவை போல, சகோதரனுடைய ஆதரவை போல, உற்றார் உறவினர்களுடைய அந்த வாத்சல்யத்தை போல அமைய வேண்டும். எனவே எல்லோருக்கும் படிப்பு வர வேண்டும். உரிய வேலைகளை பெற்று அவர்கள் நல்ல வருமானம், நல்ல குடும்பம், நல்ல குழந்தைகள், ஆரோக்கியமெல்லாம் பெற்று சகல சௌபாக்கியத்துடன் வாழணும். அதுக்குத்தான் பெரியவங்க இந்த ஜாதகத்தில் எழுதி வச்சுட்டு போயிருக்காங்க. சில பேர் வந்து சில பேரறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாரம் பார்க்காதீங்க, இல்லை வீடு கொடுத்தவரை அதை பார்க்காதீங்கலாம் சொல்கிறாங்க. அது அவர்களுடைய ஜோதிட பேரறிவு, அது அவர்களுக்கு தெரிஞ்சது. ஆனால் நடைமுறையில் நமது பாரம்பரிய ஜோதிடம் என்ன சொல்கிறது என்றால், சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லி உள்ளதோ அது நடந்தே தீரும் என்பதுதான் பாரம்பரிய ஜோதிடம். அதுதான் என்னுடைய குருநாதர் வாக்கு என்று சொல்லி இன்றைய ஜோதிட பதிவை என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் சமர்ப்பிக்கிறேன். அவர்கள் மேலும் மேலும் ஆய்வு செய்து ஆதார சுருதிகளுடனும் உதாரண ஜாதகத்துடன் ஜோதிடத்தில் பயணிப்பார்கள் என்று நம்புகிறேன். என் மாணவர்கள் மாணவிகள் எதுக்கெடுத்தாலும் ஒரு விதி ஒரு பாடலை சொல்வார்கள். அந்த அளவுக்கு அவங்க ஆணித்தரமாக இருக்கிறாங்க. தொடர்ச்சியாக என்னுடைய காணொளிகளை கண்டும் கேட்டும் பகிர்ந்தும் கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி.